ரெஸ்டாரண்ட்ஸில் கிடைக்கிற மாதிரி சூப்பர் சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் உள்ள ஒரு சிக்கன் மலாய் டிக்காவை ஈஸியாக வீட்டிலேயே பண்ண முடியும். இந்த சிக்கன் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி. இந்த சிக்கன் ரெடி பண்ணுறதுக்கு சிக்கன் பிரஸ்ட் பீஸ் எடுத்து மூணுலேருந்து நாலு தின் ஸ்லைசஸாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் மூணு பிரஸ்ட் பீஸ் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண ஸ்லைசஸை இந்த மாதிரி மீடியம் சைஸ் போன்லெஸ் பீசஸாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்லைசஸ் தின்னாக இருந்தால் தான் மசாலாஸ் நல்லா சார்ந்து சிக்கன் சீக்கிரம் வெந்து சிக்கன் பதமாக இருக்கும். இந்த சிக்கன் மேரினேஷனை நம்ம ரெண்டு ஸ்டெப்பில் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் மேரினேஷனுக்கு அரை கிலோ சிக்கனுக்கு அரை ஸ்பூன் உப்பு, அரை லெமனோட ஜூஸ், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிடலாம். அப்போ தான் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். செகண்ட் மேரினேஷனுக்கு அரை கப் புளிக்காத கெட்டி தயிர், ரெண்டு ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன சீஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சு அரைச்ச முந்திரி பருப்பு அப்ராக்சிமேட்டாக பதினஞ்சுலேருந்து இருபது, மூணு நாலு பச்சை மிளகாய் அரைச்சது, ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா, ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர், அரை ஸ்பூன் உப்பு, கூட ஃப்ளேவருக்காக ஒரு டீஸ்பூன் கசூரி மெத்தி. மசாலாஸ் நல்லா கோட் ஆகிறதுக்காக ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஊற வச்சிருக்க சிக்கனை போட்டு இதோட கலந்து நல்லா மேரினேட் பண்ணிடலாம். அடுத்து ஸ்மோக்கி எஃபெக்ட்காக கறித்துண்டை ரெடி பண்ணி மேரினேட் பண்ண சிக்கனுக்கு நடுவில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஸ்மோக் கிரியேட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ ரெடியான சிக்கனை ஸ்கியூவர்ஸில் எடுத்து மடக்கி மடக்கி எல்லா பீசஸும் ஒரே சைஸில் இருக்க மாதிரி கோர்த்துக்கலாம். பேனில் டோஸ்ட் பண்ணுறதா இருந்தால் எல்லா பீசஸும் ஒரே லெவலாக இருந்தால் தான் ஒரே சீராக பொரியும். நீங்கள் விரும்பினா இதை கிரில் கூட பண்ணலாம். அடுத்து ஒரு பேனை கேஸில் வச்சு ரெண்டு ஸ்பூன் பட்டர் சேர்த்து ரெடி பண்ணிருக்க ஸ்கியூவர்ஸை வரிசையாக அரேஞ்ச் பண்ணி டோஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு சைட் கோல்டன் ப்ரௌன் ஆனவொடனே திருப்பி விட்டுடலாம். இதே மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு குக் பண்ணிடலாம். பேன்ல மசாலாஸ் கருகிடாம இருக்க லேஸ் லேஸா இதே மாதிரி எடுத்து விட்டுடலாம். ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துல சிக்கன் இந்த மாதிரி சூப்பர் சாஃப்டா வெந்துடும். ரொம்ப நேரம் சமைக்காம இதே மாதிரி பதமா எடுத்து fresh cream, chaat masala, lemon தூவி என்ஜாய் பண்ணலாம்.